வணக்கம் சார்.
வணக்கம்.
அருமையான தகவலாக கொடுத்துட்டு வரீங்க சார். இப்போ பண ஈர்ப்பு அப்படின்றது எல்லாருக்கும் தேவையான ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த பணத்தை ஈர்க்கக்கூடிய அற்புத நட்சத்திரங்கள் ஏதாவது இருக்கா, இல்லை திதிகளில் ஏதாவது அந்த மாதிரி இருக்கா சார்?
அதாவது பணத்தை ஈர்க்கக்கூடிய அற்புத நட்சத்திரங்கள் இருக்கா? ரொம்ப பிரமாதமான நட்சத்திரம் இருக்குது. நிறைய பேர்கிட்ட இந்த விஷயத்தை நான் சொல்லியிருக்கேன். அது பெரிய பயனுள்ளதாக அவர்களுக்கு அமைஞ்சிருக்கு. அவங்க லைஃப்பில் ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருந்தவங்க, காசுக்காக வருத்தப்பட்டு இருந்தவங்க, இந்த நட்சத்திரங்களில் சேமித்து பாருங்கள், அது ஒரு பெரிய பலன்கள் உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி நட்சத்திரங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய வரப்பிரசாதமாக இறைவன் கொடுத்த ஒரு பெரிய பாக்கியம். என்ன, அந்த நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் மட்டும் இருக்கக்கூடாது, அவ்வளோதான். மற்றபடி இந்த நட்சத்திரத்தப்போ நம்ம காசு சேமித்து வச்சோம்னா மிகப்பெரிய பலன்கள் கொடுக்கும். அதில் ரொம்ப அதிசக்தி வாய்ந்த நட்சத்திரங்களை நான் நேரில் வரும்போது நான் சில பேருக்கு சொல்லிக் கொடுக்குறேன். சில நட்சத்திரங்களை மட்டும் இந்த இடத்துல வெளியிடுறேன். அதில் பிரதானம் பரணி, பூரம், பூராடம். அடுத்தது பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் புனர்பூசம். புனர்பூசத்தில் ரொம்ப விசேஷம் கடைசி பாதம். அடுத்தது விசாக நட்சத்திரத்தில் ரொம்ப விசேஷம் முதல் 3 பாதங்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் ரொம்ப விசேஷம் கடைசி பாதம். இந்த நட்சத்திரங்கள் அதி உன்னதமான நட்சத்திரம். ரோகிணி, திருவோணம், ஹஸ்தம் இந்த நட்சத்திரத்துக்கு அதி உன்னதமான பலன்கள் உண்டு. திதிகளில் தசமி, துவாதசி, ஏகாதசி, பஞ்சமி இதுக்கு அதி உன்னதமான சக்தி அப்படிங்கிறது இருக்குது. அதே மாதிரி லக்னங்களில் கும்பம், துலாம், அடுத்தது கடகம், விருச்சிகம் இந்த லக்னங்கள் அதி உன்னதமானது. இது போன்ற நேரங்கள்லையும் இது போன்ற நட்சத்திரங்கள் சந்திராஷ்டமம் இல்லாத நம்ம பார்த்து நம்ம பணத்தை சேர்க்கும் பொழுது, சேர்த்து வைக்கும் பொழுது அற்புதமான பலன். இந்த காலகட்டத்தில் பேங்க்கில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது, வீட்டில் ஒரு பணம் சேர்த்து வைக்கிறதுக்கு ரொம்பவுமே உகந்ததாக இருக்கக்கூடிய அதிர்ஷ்ட நட்சத்திரம். இந்த அதிர்ஷ்ட நட்சத்திரம், அதிர்ஷ்ட திதி நம்ம லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றங்களை கொடுக்கும்.
அது மட்டும் இல்லாத இன்னும் நிறைய நட்சத்திரங்கள், சூக்ஷ்ம நட்சத்திரங்கள் உண்டு. இந்த சூக்ஷ்ம நட்சத்திரங்களை நிறையா பேர் இந்த ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்ல எல்லாம் பயன்படுத்தும் போது அவர்களுக்கு இன்னும் நிறையா வாய்ப்புகள் அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுக்கும், நல்ல முன்னேற்றம் உண்டு.
ரொம்பவே திதிகளை பற்றியும் நட்சத்திரத்தை பற்றியும் சொன்னீங்க சார். இப்போ இந்த நட்சத்திர திதிகளில் வந்து நம்ம சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. சேமிப்பு இல்லாமல் வேறு ஏதாவது பணம் ஈர்ப்புக்கு இந்த நாட்கள் இந்த நட்சத்திரத்தை பயன்படுத்தலாமா?
இந்த நட்சத்திரத்தை சம்பாதிக்கிறதுக்கு பயன்படுத்தலாம். ஒரு கான்ட்ராக்ட் பேச போகிறது, பண சப்ஜெக்டான விஷயங்களை வந்து பேசுறது, வாங்கல் கிடைக்கிறது பேசுறதுக்கு, ரியல் எஸ்டேட் சம்மந்தமாக பேச போகிறது, பண வர்த்தக சம்பந்தமாக ஃபினான்ஸ் சம்பந்தமாக வாங்கிறது கொடுக்கறது, இது போன்ற விஷயங்கள். இதற்கெல்லாம் இந்த நட்சத்திரம் அதி உன்னதமான பலன்களை கொடுக்கக்கூடிய அற்புதமான நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரங்கள் இந்த பிஸ்னஸ்லாம் பண்ணுறது ரொம்பவுமே சிறப்பு.
ரொம்பவே அருமையாக சொன்னீங்க சார். பண ஈர்ப்பு அப்படின்றது ஒவ்வொருத்தர் லைஃப்லேயும் ரொம்பவே முக்கியமான விஷயம். ஏன்னா பணம் இல்லாமல் இந்த காலத்தில் எதுவுமே செயல்படாதுன்னு சொல்லலாம். அந்த வகையில் நீங்கள் சொன்ன தகவல் வந்து எல்லாருக்கும் பயனுள்ள தகவலாக இருக்குது. நன்றி.
நன்றி, நமஸ்காரங்கள். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரம். உங்கள் ஜோதிஷாச்சார் ஜோதிடர் சாம்ராட் மகேஷ்.